இந்த வீடியோ மட்டன் குழம்பு செய்முறை தான். எந்த ஒரு பேக்கெட் மசாலாவும் சேர்த்தாம பண்ணியிருந்தோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, கிராம்பு, கறிவேப்பிலை, வரமிளகாய், கசகசா. உங்களுக்கு வேணும்னா பிரியாணியோட ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம எந்த ஒரு மசாலா யூஸ் பண்ணல. அடுத்து மட்டனை வேக வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கறிவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம் அவ்வளோதான். நல்லா மட்டனை கழுவி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தாமல் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்து 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எதுக்காக லாஸ்ட்டாக சேர்த்துறோன்னா உப்பு நல்லா கறியில் மிக்ஸ் ஆகிறதுக்காக மட்டும்தான். அடுத்து குழம்புக்கு தேவையான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு சின்ன வெங்காயம், வரமிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாங்க மட்டனும் வெந்து வந்துருச்சு. மசாலா பேஸ்ட்டும் ரெடி, பவுடரும் ரெடி. இப்போது குழம்பு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். குழம்புக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கறிவேப்பிலை, சோம்பு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் மிளகாய் சேர்த்தனா சேர்த்திக்கோங்க. நான் மிளகாய் சேர்த்தலை. வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்த அப்புறம் ஃபஸ்ட்டே பவுட்ரு பண்ண மசாலா, அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், தேங்காய் பேஸ்ட், அதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு மட்டன் வேக வச்ச தண்ணி, அது கூட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்தது கொழுப்பை சேர்த்துக்கலாம். எப்படி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி. கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிக்கலாம். குழம்புல இருக்கிற மட்டனை எடுத்து மட்டன் வறுவல் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், குழம்புல இருக்கிற மட்டன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 மட்டும் குழம்புல விட்டுடலாம். ஃபஸ்ட்டே பவுட்ரு பண்ண மசாலா தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்புலேருந்தே 2-3 கரண்டி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ட்ரை ஆகி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதுங்க, மட்டன் வறுவல் ரெடி. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பேக்கெட் மசாலா இல்லாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.